மலையாள சினிமாவுடைய வளர்ச்சி அடிப்படை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆரம்ப காலகட்டத்திலிருந்து கதைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து படங்கள் எடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. கதை அப்படிங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலான ஒரு கதை அப்படின்னா கிடையாது, அவங்களுடைய வாழ்வியல் சார்ந்த கதைகள் அப்படின்னு கொஞ்சம் எடுத்துக்கிட்டே வந்தாங்க. அப்புறம் ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் உள்ளே வரும்போது, மம்முட்டி, மோகன்லால் அப்படின்னு அடுத்த தலைமுறை நடிகர்கள் உள்ளே வரும்போது அது வந்து ஒரு கிரைம் ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு பேட்டர்னுக்குள்ளே உள்ளே வர ஆரம்பிக்குது. நிறைய டிடெக்டிவ் ஸ்டோரிஸ் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அடிப்படையில் என்ன காரணம் அப்படின்னா, அந்த கேரள மக்கள் எல்லாருமே வந்து படிப்பறிவு அதிகம், லிட்ரஸி ரேட் அதிகம். அதே மாதிரி அவங்களுடைய வாழ்வியல் பார்த்தீங்கன்னா கல்ச்சுரலாகவே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான கல்ச்சுரலில் அவங்க வாழ்வாங்க. ஆனாலும் எல்லாருமே மலையாளிகள் அப்படிங்கிற ஒரு கூட்டு. இந்த கூட்டில் வந்து எல்லாருக்கும் படம் வந்து என்னென்னா, அந்த வாழ்வியலை பற்றி எடுக்கும்போது இன்னொரு வாழ்வியல் அவங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்படி அவங்க வளர்றாங்க ஒவ்வொரு காலகட்டங்களையும். இப்போ மம்முட்டி சார் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டு என்னோட பேமெண்ட்டு 100 கோடி 200 கோடின்னு வாங்குறது இல்லை. மோகன்லால் சார் இன்னுமே 500 கோடி 6000 கோடின்லாம் வாங்குறது கிடையாது. அவங்களுடைய பெரிய பட்ஜெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே லூசிஃபர் படம் தான் கேள்விப்பட்டோம். அந்த அளவுக்கு அவங்க அளவுக்கு அதிகமான கொடுக்குற பட்ஜெட் படமே அந்த மாதிரி தான். வேறு எக்ஸ்ட்ராலாம் அவங்க பண்ணதும் கிடையாது, எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் உள்ள ஃபீட் பண்ணுறதும் கிடையாது. ஆனால் கதைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து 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 அதுக்கடுத்து ஒரு காலகட்டத்துங்களை இந்த டிடெக்டிவ் ஸ்டோரிஸ் பண்ணுறாங்க. அடுத்த தலைமுறை நடிகர்கள் வராங்க, இந்த சினிமாவுடைய திரைக்கதை வடிவத்தை மாற்றுறாங்க, அவங்க ஒவ்வொரு பேட்டர்னை மாற்றுறாங்க. காமெடி, ட்ராமா, பிளாக் காமெடி, அப்புறம் சஸ்பென்ஸ், க்ரைமு, ஹாரரு, எல்லா பேட்டர்ன்லேயும் ஒரு படம் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்கள் மலையாள சினிமாவில் மட்டும்தான் மூணு கல்ச்சர்லையுமே பார்க்கலாம். இந்து கல்ச்சர் ஒரு பக்கம், ஒரு இந்து கல்ச்சர் சார்ந்த ஒரு கதை நகருது அப்படின்னா அங்கே கிறிஸ்டியன்ஸ் ஒரு ஊர்வலம் போகிற மாதிரியான ஒரு கல்ச்சர் ஒன்று இருக்கும். இஸ்லாமிய மக்கள் ஒரு பக்கம் ஒரு போகிற மாதிரியான ஒரு கல்ச்சர் வரும். எல்லாருக்குள்ளேயுமே அந்த கல்ச்சர் வேல்யூஸையும் அங்கங்கே காமிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய கோர் ஸ்ட்ரென்த்து, அவங்க அடாப்டபிலிட்டி. அதான் அவங்க வந்து கமர்ஷியல் அப்படிங்கிற பேட்டர்னே ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்களே தவிர அளவுக்கு அதிகமாக கொடுக்கவே இல்லை. ஏன்னா அந்த டோசேஜ் எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு மட்டுமே தான் கொடுத்து இன்னமுமே மலையாள சினிமா அப்படிங்கிறது வந்து எப்பவுமே வந்து உயர்த்தி பிடிக்கிற ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு அது காரணம். அதே மாதிரி அவங்க கதையை ஆரம்பிக்கும் விதம் வந்து ஓவர் பில்டப்பு, ஓவர் மாசு கிடையவே கிடையாது. ரொம்ப சாதாரண ஒரு கதை. அந்த சாதாரண கதையில் அடுத்தடுத்த பிரச்சனைகள் எப்படி வருது, அதை எப்படியெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுறாங்க, இது மட்டும்தான் அவங்களுடைய லைனாகவே இருக்குமே தவிர இதை தாண்டி அவங்க எக்ஸ்ட்ரா பில்டப்பு, ஓவர் ஷோ இதெல்லாம் கிடையவே கொடுக்க மாட்டாங்க. ஃப்ரேமில் நடிகர்கள் அசத்துவாங்க. இதுதான் மலையாள சினிமா இவ்வளவு தூரம் வளர்ந்ததுக்கு காரணம்.